Hi hello friends, welcome. இன்னைக்கு நம்ம வந்து திருவாலங்காடுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்கள்ல இதுவும் ஒன்று. காளி பீடம் இது. பத்ரகாளி அம்மன் இங்கே இருக்காங்க. வடாரண்யேஸ்வரர் வந்து நடராஜர். இங்கே வந்து ஊர்த்தவ தாண்டவம் ஆட ஆடுனவர். ஆருத்ரா தரிசனை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா காரைக்கால் அம்மையார் வந்து முக்தி பெற்ற ஸ்தலம். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது திருவாலங்காடு. கோயில்கிட்ட வந்தாச்சு நம்ம. பஞ்ச சபைகளில் இது வந்து முதல் சபை, ரத்ன சபை. அஞ்சு சபைகள் இருக்குல்ல, இது வந்து முதல் சபை ரத்ன சபை. நேரா தெரியுது பாருங்க, அது வந்து விநாயகர் டெம்பிள். ரைட் திரும்பி போனீங்கன்னா நேரா காளியம்மன், பத்ரகாளியம்மன் கோயில் இருக்கும். அது நேரா தெரியுது பாருங்க, இந்த பத்ரகாளியம்மன் கோயில். ஃபர்ஸ்ட் வந்து காளியை கும்பிட்டுட்டு தான் சிவன் போய் பார்க்கணும்னு சொல்றாங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் இருக்கும். கோயிலை விட பெருசாக இருக்கும் தெப்பக்குளம், அவ்வளோ பெருசு. பத்ரகாளியம்மன் டெம்பிள் இருக்கு. இந்த சைடு தெப்பக்குளம் இருக்கும். தெப்பக்குளத்தில் போய் கால் நனைச்சிட்டு போகலாம். திரு ஆலங்காடு அப்படின்னா ஆலமரங்கள் சூழ்ந்த இடம்னு சொல்கிறாங்க. நிறைய ஆலமரங்கள் இருந்தது முன்னாடி. பொறி வாங்கிட்டு மீனுக்கு போடலான்னு வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். குளம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. இந்த பக்கத்துல இருந்து அங்கே வரைக்கும் ரொம்ப பெருசு. மீனுக்கு அப்படியே பொறி போட்டுட்டு காலை அலம்பிட்டு உள்ளே வந்தாச்சு. இங்கே காளியம்மன் பார்த்துட்டு தான் அங்கே சாமியை பார்க்க போகணும். ஸோ நம்ம காளியம்மன் பார்த்துட்டு போகலாம். சக்தி பீடம் இது. காளியோட உக்கரத்தை குறைக்கிறதுக்காக சிவபெருமான் அவரோட காளியோட நடனம் ஆடினதா சொன்ன சொல்றாங்க. காரைக்கால் அம்மையார் வந்து இந்த தலையாலேயே நடந்து வந்து இங்க ஐக்கியமானாங்க சிவபெருமானோட அப்படின்னு சொல்றாங்க. அவங்க இந்த ஊருக்குள்ள வரும்போது ஊர் ஃபுல்லாவே சிவலிங்கமா தெரிஞ்சுதான். அதனால அவங்க கால் வைக்கவே பய பயப்பட்டு தலையாலேயே நடந்து வந்திருக்கிறாங்க.
வந்தாச்சு காளியம்மன் டெம்பிள், பத்திரகாளி அம்மன். உள்ள வீடியோ எடுக்கல, கும்பிட்டுட்டு வந்து உட்காந்தாச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வட ஆரண்யேஸ்வரர் சுயம்பு மூர்த்தி அவர் வட ஆரண்யேஸ்வரர் பார்க்கறதுக்காக கிளம்பியாச்சு. பக்கத்துலேயே தான், பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது கோயில். அதான் என்ட்ரன்ஸ்குள்ளே போயாச்சு. வட ஆரண்யேஸ்வரர், அம்பாள் பேர் வந்து வண்டார் குழலி அம்மை, சுயம்பு மூர்த்தி அவர். ரொம்ப நல்லா இருக்கு கோயில். ஒரு மூணு கோபுரங்களை கடந்து உள்ள போகணும். தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இரநூத்தி எழுபத்தி நாலு தேவார ஸ்தலங்கள் உண்டு. சிவனுக்கு பாடல் பெற்ற ஸ்தலம். அதுல இது ஒன்று. சென்னையிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. மேலே பாருங்க, பஞ்ச சபைகளோட பிக்சரும் பேரும் போட்டு வச்சிருக்காங்க. பஞ்ச சபைகள்ல இது ரத்ன சபை. பொற்சபை வந்து சிதம்பரம். வெள்ளி சபை அப்படிங்கிறது மதுரை. தாமிர சபை திருநெல்வேலி நெல்லையப்பர் டெம்பிள். சித்திர சபை அப்படிங்கிறது குற்றாலத்தில் இருக்கு. இது பார்த்தீங்களா, இதான் வந்து ரத்ன சபைன்னு சொல்லுவாங்க. இது வந்து வண்டார்குழலி அம்மை சந்நிதி. உள்ள வீடியோ எடுக்க அலோடு இல்லை, நல்ல கூட்டம். ரொம்ப அழகா இருக்காரு உள்ள சிவன் வந்து. சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்தாச்சு. ரொம்ப பழமையான கோயில்னு சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு கோயில். நீங்களும் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப பழைய கோயில், நல்ல பாசிட்டிவ் வைப் இருக்கு உள்ள. Okay friends, thank you.